Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். சங்கீதம் முப்பத்தி எட்டு நாலா. அப்போ நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் எப்படி என்றா, ஒரு மனுஷன் சொன்னானா, கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி எப்படிங்கும் போது ஒரு ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்தாராம். இந்த ஆரஞ்சு பழத்தை பிச்சு பிச்சு அந்த பதினோரு சொலையும் தின்னுக்கிட்டே இருக்காராம். ருசி எப்படி இருக்குன்னு அந்த பிரதர் இன்னொரு ஆள்கிட்ட காட்டுறான். அது எப்படியா தெரியும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இந்த பழத்தை தின்னவன் நானும் இதுக்கு ஒரு புளிப்பா இனிப்பா அந்த ருசி எனக்கு தெரியும், நீ வந்து இந்த பழத்தை நீ சாப்பிடலை. அதே மாதிரி நான் கர்த்தர் ருசித்து பாருங்கள் நல்லவர் என்பதுதான். இப்போ கர்த்தர்கிட்ட பாருங்க, இப்போ நான் இந்த மாதிரி கணேச இறைமையாக இருக்கேன். அதாவது எப்படின்னா, நான் குறிப்பிட்ட ஒரு பல வருடங்களுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு சின்ன ஒரு பிரச்சனையில மருந்து குடிச்சு என்ன ஆச்சுன்னா, அந்த மருந்து குடிச்சோன்னா உள்ளே போய் எரிவு வந்து என்ன செய்யணும், நரம்பெல்லாம் வெட்டிட்டு சாகக்கூடிய கண்டிஷனில் கர்த்தர் என்னத்தை பேசுறாரு. ஆனால் அப்போ அந்த கர்த்தர் யாருன்னு தெரியல, என்ன சொல்றாருன்னா, நீ மருந்தை குடிச்சு போய் சொல்லு சொல்லுங்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா மனுக்குலத்துக்காக சிலுவையில் ஆண்டவர் மரித்து உயிரை விட்டு மூன்றாவது உயிரோடு என்னோட ரத்தம் சிந்தி எதுக்குன்னா அவரோட அன்பு. அப்போ பாருங்க, நான் ஜெபம் பண்ணேன். அப்போ ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுல கோயம்புத்தூர்ல தசபி தசபி அப்பார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ கேட்க என்ன கேட்கனா, ஆண்டவரே, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நெய் பொரிச்சு ரவையில கேசரி இருக்காங்க, என்னென்னமோ இருக்கு, அந்த கிரேப்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்குமா ஆண்டவரேன்னு கேட்கேன். அப்போ கேட்ட உடனே அந்த ஆஃபீஸுக்கு உள்ள இருந்து வந்தவர் டப்புன்னு அந்த கொசுவில மாதிரி மூடி வச்சிருப்பாங்க, தூக்கி ஒரு கொத்தை கையில கொடுத்தாரு. கையெல்லாம் மேலாம் சுண்ணாம்பு சுண்ணாம்பா இருக்கு. அதை சாப்பிட்டேன். அப்போ கர்த்தர்ட்ட கேட்டேன், கிடைக்குமான்னு கேட்டதுக்கே கொடுக்காருன்னா அப்போ அவரை ருசித்து பார்த்துருக்கோம்ல நான். அப்போ ஜெபம் பண்ணியிருக்கேன், சர்ச்சுக்கு போயிருக்கேன், ஆண்டவரை தேடி இருக்கேன். அப்போ அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தை நான் வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டு, அதாவது அந்த பழத்தை சாப்பிட்டு அப்போ பாருங்க, ஆண்டவரை கேட்டோன்னே கிடைக்க போகிற பல விதமான ஆபத்துகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மன அழுத்தங்கள், டிப்ரெஷன் அப்படி என்னமோ சொல்லிக்கிட்டே போகலாம். பல மழை க பல கவலையில் இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எனக்கு ஆறுதல் கொடுத்தால், பல பிரச்சனை போராட்டங்கள் மனிதர் மத்தியில் நெருக்கடி வரும்போது தேவாலயத்தில் போய் ஆண்டவரே சோதரம் பிதாவேன்னு சொல்லி ஜெபித்து அவர் உங்களை விசாரிக்கிறானோ, உங்கள் கவலையில் அவர் மேலே வைத்து விடுங்கன்னு சொல்ல போனால் நம்ம கவலையெல்லாம் அவர்கிட்ட மேலே வச்சு லிஃப்ட் பண்ணி விட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனதில் ஒரு பாரம் நீங்குது. அநேகர் மருந்து குடிச்சு சூசைட் பண்ண காரணம் என்னன்னா, மன அழுத்தம் தாங்க முடியாமல், அவங்க கவலையை யாருக்கும் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளே வச்சு வச்சு ஒரு காலம் வரும்போது பூகம்பமாக வெடித்து மரணத்தை நோக்கி த அதாவது தற்கொலை ஆகி உள்ளே பூந்தோன்னு மர மருந்து குடி செத்து போயிடுவாங்க. அப்போ கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பாருங்கள். அதாவது கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு. இதுக்கு வசனத்துக்கு வியாக்கியானம் விளக்கம் எப்படி நான் போகிறேன். நான் கற்றுக்கொண்டேன். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட ரொம்ப அன்பு வச்சிருந்தேன், கோயில்பட்ட ஒரு பாஸ்டர்கிட்ட. அந்த ஆள் என்ன செஞ்சாருன்னா, ஒரு நாள் ஸ்வீட்டும் காணிக்கையும் கொடுக்க வாங்க போயிருந்தேன். அப்போ என்ன செஞ்சார், நான் கேட்டேன், மாட்டேன்னு சொல்லி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிவிட்டாரு. அப்போ ஆண்டவரே அதனால ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணணும் மனசுல பாரதம் வச்சது. அப்போ கர்த்தர் நல்லவர் என்று ருசித்து பாருங்கன்னா ஆண்டவரை தேடணும், வேதத்தை வாசிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், சாட்சி கொடுக்கணும், ஆண்டவரை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும், ஆண்டவரோட நெருங்கி பழகி ஒரே ஐக்கியமாக இருக்கும் போது அவர் நல்லவரா கெட்டவரா தெரியும். இப்போ சமீபத்தில் ஒரு பாஸ்டர் ஒரு ஊழியக்காரர் இருந்தார். அந்த அமல்ராஜ் ஐயா எல்லாரும் சொத்து அமைக்கிட்டா அப்படி இப்படி தப்பு தப்பாக சொன்னாங்க. பார்த்தா இப்போ அவர் சொத்து பூரா அவர் எல்லாத்தையும் முடிச்சு எல்லாத்தையும் அவரை நல்லவர் அவரோட அவர்கிட்ட நெருங்கி பழகி அவர் ருசி பார்த்தப்பதான் தெரியும் அவர் நீதிமான் நல்லவர். அந்த மாதிரி கர்த்தர் நல்லவர் ருசித்து பார்க்கணும், நம்ம தேடணும், ஜெபம் பண்ணணும், வேதம் வாசிக்கணும், வேதத்தை தியானிக்கணும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவரை ருசிக்கணும் என்றால் அவரோட நம்ம நெருங்கி பழகி நல்லவரா கெட்டவரா பார்வை கேட்கும்போது உதவி செய்ய ஒரு வல்லவராக இருக்கிறார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கர்த்தர் நல்லவர் ருசித்து பாருங்கள் என்று சொல்லி பல வியாக்கானம் இருக்குது. நான் கற்றுக்கொண்டது என்னோட அனுபவத்தில் பல இருக்குது. நாங்கள் இப்போ தியானிக்காமல் ஜெபம் பண்ணாமல் ஆயத்தம் இல்லாமல் திடீர்னு ஒரு வேறு டாபிக் பேச வந்தோம். திடீர்னு ஆண்டவரை பற்றி பேசுன்னு நம்ம பிரதர் ஒரு ஆள் சொன்னார், வீடியோ எடிட்டர். அவர் ஆசைக்காக இந்த வார்த்தையை பேசுகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வாதம். ஆமீன்.
நன்றி, நன்றி, நன்றி. Thank you.